வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் எதை பற்றி வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, முதலாம் உலக போரை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவரையும் ஒரு பத்து பாகத்தை வந்து நம்ம பதிவேற்றி இருக்கோம். பார்க்காதவங்களுக்கு மேலே கார்ட்டில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் பாருங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் இன்னைக்கு எதை பற்றின வீடியோவை பார்க்க போறோம் அப்படின்னா, முதலாம் உலக போர்ல பெண்களோட பங்குகளை பத்தி தான் நாம் இன்னைக்கு வந்து வீடியோக்களில் பார்க்க போறோம். சரி வாங்க, நம்ம நேரத்தை வீணடிக்காம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதலாம் உலக போரின் போது பெண்கள் வந்து பல துறைகள்ல வந்து முக்கியமான பங்குகள் வகிக்கிறாங்க. போரோட காரணமா ஆண்கள்லாம் இராணுவத்துல சேர்ந்ததால பெண்கள் வந்து பல தொழில்கள்ல வந்து பணியாற்ற தொடங்குறாங்க. என்னென்ன மாதிரியான துறைகள்ல வந்து பெண்கள் வந்து பொதுவா பணியாற்ற தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில்நுட்பத்துறை, அது மருத்துவத்துறை, போர்க்குழுக்கு ஆதரவு, திட்டங்கள் தீட்டக்கூடிய இடங்கள்ல. இப்ப சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மாறுவேடம் போட்டுக்கிட்டு போர்கள்லயே பங்கெடுத்திருந்திருக்காங்க. முதலாம் உலக போர்ல வந்து பெண்கள் வந்து ஆண்கள் போல மாறுவேடம் போட்டுட்டு போர்க்குழுக்கள்ல சேர்ந்திருக்காங்க. இது ஆபத்தானது அப்படின்னாலும் சில பெண்கள் வந்து தங்களோட நாட்டிற்காக போரிட அவங்க வந்து விரும்பினாங்க. அதுக்காக அவங்க தானா முன் வந்து இந்த போர்க்குழுக்கள்ல கலந்துக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில பெண்களை வந்து நம்ம சொல்லலாம். மார்க்ரெட் கேர்டன் அப்படின்றவங்க ஒரு பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண் போல வேஷமிட்டுட்டு பிரிட்டிஷ் ராணுவத்துல சேர்ந்து போர் புரிஞ்சிருக்காங்க. லோரன்ஸ் கிராப்ட் அப்படின்றவங்க பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண். இவங்க கூட ஆனா ஆண் போல வேஷம் போட்டுட்டு பிரிட்டிஷ் ராணுவத்துல சேர்ந்து போர் விட்டுருக்காங்க. மரியா செலஸ்டினா அப்படின்றவங்க பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண். இவங்க கூட ஆணா வேஷம் போட்டுட்டு பிரான்ஸ் ராணுவத்துல சேர்ந்து போரிட்டு இருக்காங்க. அண்ணா பெலோவா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா நாட்டை சேர்ந்த ஒரு பெண். இவங்களும் ஆண் போல வேஷம் போட்டு ரஷ்ய ராணுவத்துல சேர்ந்து போர் புரிஞ்சிருக்காங்க. இவங்களை போல நிறைய பெண்கள் வந்து போர் புரிஞ்சிருக்காங்க போர்க்குழுக்கள்ல சேர்ந்து. இப்படி பெண்கள் வந்து இந்த மாதிரி போர்க்குழுக்கள்ல சேர்ந்து முதலாம் உலக போர்ல வந்து போர் புரிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து சான்றுகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் கிட்டத்தட்ட பதினாலு லட்சத்துக்கு அதிகமான ஜெர்மன் பெண்கள் வந்து போர்க்கால தொழிலாளர் படையில பணியாற்றிருக்காங்க. அதாவது வார் லேபர் ஃபோர்ஸ் அப்படின்ற இதுல பணியாற்றிருக்காங்க. என்ன மாதிரியானு பாத்தீங்கன்னா, இந்த அணு ஆயுதங்கள் செய்யறது, துப்பாக்கிகளை செய்யறது, தொழிற்சாலைகள்ல ஈடுபடுறது, இப்போ போக்குவரத்து துறைகள், இந்த மாதிரி நிறைய துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அவங்களோட பங்குகளை கொடுத்துருக்காங்க. சில பெண்கள் வந்து அவங்க சேர்க்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கா- காசுகளை கூட வந்து நாட்டோட வளர்ச்சிக்காகவும் அந்த போர் உதவிக்காகவும் நிதி உதவியா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. முதலாம் உலக போர்ல பெண்கள் வந்து தொலைபேசி இயக்குநர்களா பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. இவங்களை வந்து ஹலோ கேர்ள்ஸ், அதாவது ஹலோ பெண்கள் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இந்த ஹலோ கேர்ள்ஸ் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க போர்க்காலத்துல இருக்கக்கூடிய வீரர்களோட குடும்ப குடும்பத்தை சேர்ந்தவங்க, நண்பர்கள், அப்புறமேட்டு இந்த ஊருக்குள்ள வந்து எந்தெந்த இடத்துல கலவரம் வெடிச்சிருக்கு இந்த மாதிரி தகவல்கள், அப்புறம் வந்து ஒரு நல்ல செய்தி, ஒரு கெட்ட செய்தி, இது எல்லாத்தையுமே வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு தெரிவிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கால்களை வந்து சரியான நபர்களுக்கு வந்து இணைக்கிறது, இந்த மாதிரியான ரொம்ப பொறுப்புகள்ல அவங்க இருந்திருக்காங்க.
இப்படி அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட இனிமையான குரலால வந்து அங்க இருக்கக்கூடிய பதட்டமான சூழலை வந்து மாத்துறது, அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்றது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இப்படி வந்து பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பல துறைகள்லையும் பல வேலைகள்லையும் தங்களுடைய இதை ஈடுபடுத்திக்கிட்டு இந்த முதலாம் உலக போர்ல வந்து அவங்க பணிபுரிஞ்ச போதிலையும், ஏன் போர்கள்ல கூட வேஷ வேடங்கள் எல்லாம் இட்டுட்டு கூட அவங்க வந்து போர்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்படி இருந்தும் கூட இதை பத்தி எல்லாம் யாரும் வந்து பெரு பெரிய அளவுல வந்து அந்த காலகட்டங்கள்ல வந்து பேசல. ஏன் இன்னமும் கூட உலகம் முதலாம் உலக போர்ல வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க, சண்டை போட்டாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்றத பத்தி யாருமே அவ்வளவா பேசுறது கிடையாது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்ககிட்ட வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.